நண்பா. வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்டரிக்கும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரிக்கும் கெஸிங் போட்டுருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் எப்படி இருந்தாலும் நாலு ஷோவில் any two show three show நல்ல ஒரு மாச வெற்றி கொடுத்துரு நண்பா. ஆல் போர்டும் சரி, ஏபிஎஸ்சி பிசியும் சரி, பாக்ஸு ஜஸ்ட் மிஸ் ஆகிடுது, போர்டு கம்பல்சரி உட்காந்துடுது நண்பா. ரெண்டு ரெண்டு நம்பர் கொடுக்குறேன், அதில் கம்பல்சரி மூணு போர்டில் எனி டூ போர்டு இல்லைன்னா ஒன் போர்டு டேரெக்டாகவே உட்காருது நண்பா. முடிஞ்ச அளவுக்கு ஆல் போர்டையும் போர்டையும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நல்ல ஒரு மாச வெற்றி எடுக்கலாம். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. ஒரு மணி டிஎல் ஆறு ஆறு ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஒன்று ஆறு ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். ஒன்று அஞ்சு ஒன்று ஜீரோ ஆறு ஜீரோ ஆறு அஞ்சு ஆறு எட்டு ஒன்று மூணு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஒன்று அஞ்சு எட்டு மூணு ஆறு எட்டு ஒன்று ஜீரோ அஞ்சு ஆறு ஜீரோ அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு ஆறு ஏழு அஞ்சு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. இதுதான் எனக்கு ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டு அஞ்சு எட்டு, பி போர்டு மூணு ஆறு, சி போர்டு எட்டு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ரெண்டு ஜீரோ, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் மூணு ஜீரோ ரெண்டு எட்டு ஏழு நாலு ஆறு ஜீரோ நாலு எட்டு ரெண்டு ஏழு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் மூணு எட்டு எட் மூ எட்டு மூணு எட்டு எட்டு ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு அஞ்சு ஏழு ஒன்று அஞ்சு ரெண்டு ஜீரோ எட்டு ரெண்டு நாலு எட்டு நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது எட்டு, பி போர்டு ஜீரோ அஞ்சு, சி போர்டு எட்டு ரெண்டு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. நேற்று நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு பாக்ஸு. இன்றைக்கி எடுத்திருக்கேன், பார்க்கலாம் நண்பா. ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. டிஎல்ஆர்டிக்கான ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஆறு நாலு, ஏபிஎஸ்சி பிசிபி ஒன்பது ஒன்று ஒன்பது ஜீரோ ஒன்பது மூணு நாலு ரெண்டு நாலு நாலு ஆறு ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு எட்டு ஒன்று அஞ்சு ஒன்பது ரெண்டு ஒன்று ஆறு ஆறு அஞ்சு ஒன்பது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஒன்று நாலு ஜீரோ ஒன்பது அஞ்சு ஒன்று ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டு ஒன்று ஒன்பது, பி போர்டு அஞ்சு, ஏ போர்டு ஒன்று ஒன்பது, பி போர்டு அஞ்சு நாலு, சி போர்டு ஜீரோ ஆறு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் இருந்தால் பாருங்கள். ஆல் போர்டு எட்டு ஆறு, ஏபிஎஸ் பிசி பாருங்கள் மூணு ஜீரோ ஒன்பது ஒன்று ஒன்பது ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு ஆறு ஆறு ஒன்று.
போ பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று ஆறு நாலு ஜீரோ ஆறு மூணு எட்டு அஞ்சு ரெண்டு எட் ரெண்டு எட்டு அஞ்சு நாலு எட்டு நாலு நாலு அஞ்சு அஞ்சு நண்பா. போர்டுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு ஏழு. பி போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் எட்டு அஞ்சு. சி போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் ஆறு ஒன்பது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நல்லா உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ண நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிற நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருக்கோம். One or three two so நம்ம கம்பல்சரி வெற்றி வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுபடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. தொடர்ந்து வீடியோ போகிறது நம்ம சேனலில் வரும். நீங்கள் பார்த்து வெற்றி எடுக்க வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா.